ஓம் நமோ நாராயணாய நமக. நண்பர்களே, இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. அருள் நடனம். முதல் நடனம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோ. நட ப்ளஸ் என் ப்ளஸ் எம். நடனா ரெண்டு கால்கள், நட என்னன்னா மெய் உடம்பு, எம்முன்னா உருவமத்தி. சரிப்பா, இப்போ அருள் நடனமாக பண்ணுறோம். எல்லாம் விதி நடனம் பண்ணுறோம். என்ன விதி நடனம்? வலது காலை எடுத்து முன்னாடி வைக்கிறோம். தான் இடது கால் முன்னாடி போகுது. தனது தான் தனது தான் தனது தான் தனது தான் தனது, இப்படி வலது இடதா போகுது. என்ன தான் தனது? கல்யாண வீட்டுக்கு போனால் தான் தான் மாப்பிள்ளை, துக்க வீட்டுக்கு போனால் தான் தான் போகணும். எல்லா விஷயத்துலையுமே தான் தான் நம்பர் ஒன்றா இருக்கணும், முதன்மையாக வரணும்னு நினைக்கிறோம். அதுக்கு தன்மை இருக்கணும், பெருந்தன்மை இருக்கணும். ஆனால் அதெல்லாம் இருக்காது. அதெல்லாம் விட்டு போட்டு எங்கே போனாலும் நான் தான் நான் தான் நான் தான், அதுதான் அகங்காரம். அதைத்தான் நம்ம எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்களிருந்து விஜய் குஜய் பஜய், நடிகர் விஜய் குஜய் பஜையிலிருந்து எல்லாரும் அகங்காரம், தான் தனது, நான் எனது, நான் தான் முதல்ல நடிகர் நம்பர் ஒன்று ஹீரோன்னு ஹீரோ வர்ஷிப்பு, அதுதான் விதி நடனம். அதை விட்டு போட்டு அருள் நடனம், சத்விசாரம், பரோபகாரம் வாங்க. சிதம்பரம் நடராஜர் ஒரு காலை ஊனி ஒரு பாதத்தில் பெருவிரலை ஒரு இடத்துல வச்சிருப்பார். அதுதான் உலகத்தின் மையப்புள்ளி. அகத்தில் ஒரு கால், ஜெகத்தில் ஒரு கால்மாங்க. இதைத்தான் நம்ம முட்டா பயிலுக. அகத்தில் ஒரு கால், சேத்தில் ஒரு கால்னா கால்னா மூச்சு காற்று, அகத்தில் ஒரு கால்னா உள்ளுக்குள்ள உருவாமத்தியில் உச்சங்கரைக்கு உள்ள உள்ளாவுக்கு மேலே இறைநிலை அருள் ஜோதி அருள் பெருஞ்சோதி ஆண்டவரை நினைக்கிறது. அது அகத்தில் ஒரு கால் மூச்சு காற்று, அகத்தில் ஒரு கால் ஜெகத்தில் ஒரு கால்னா செயல் பரோபகாரம். உள்ளுக்குள்ள இறைநிலையை பற்றி இருக்காது. சத்விசாரம் வெளியில் செய்கிறது, பரோபகாரம் வெளியில் பசிப்பினி ஆற்றணும். நம்ம பசிப்பினியை முதல்ல ஆற்றிக்கணும். மற்ற ஜீவன்களுக்கு பசிப்பினியை ஆற்றணும். அகத்தில் ஒரு கால்னா மெய்யறிவு, மெய்யறிவு மெய்யன்பு. வலது கால் மெய்யறிவு, இடது கால் மெய்யன்பு. மெய்யறிவு மெய்யன்பு மெய்யறிவு மெய்யன்பு நடந்தா அருள், அது அருள் நடனம். தான் தனது நடந்தா அது விதி நடனம். அதுதான் நடிகர் விஜய், ஸ்டாலின், அப்புறம் நடிகர் ரஜினிகாந்த், கமல், நான் எல்லாமே நடக்கூடியது விதி நடனம். ஆகவே மெய்யறிவு மெய்யன்பாகிய அருள் நடனம்.